அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் முதல் பாடல், ஞானமும் நல்ல வித்தையும் பெற. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. பாடலின் பொருள்: உதய சூரியனின் செம்மையான கதிரைப் போலவும் உச்சித் திலகம் என்கின்ற செம்மலரைப் போலவும் போற்றப்படுகின்ற மாணிக்கத்தைப் போலவும் மாதுளை மொட்டை போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவுடையவள் என் அபிராமி ஆகும். அவள் கொடி மின்னலைப் போன்றும் மணமிகு குங்குமக் குழம்பு போன்றும் சிவந்த மேனியுடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணையாவாள். திருச்சிற்றம்பலம்.